வணக்கம் நண்பர்களே, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்தியாவில் அதிகமாக விற்பனையான ஒரு டாப் ஃபைவ் கார்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த டாப் ஃபைவ் கார்கள் அப்படிங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. முன்னாடிலாம் வந்து ஒரு ஹேஷ்பேக் கார்கள் மட்டும்தான் பெரும்பாலும் அதிகமான இடங்களை வந்து பிடிக்கும். இப்போ நம்ம வந்து அஞ்சு கார் பார்க்குறோம் அப்படின்னா அந்த அஞ்சு காரில் அஞ்சு காருமே வேறு வேறு செக்மெண்ட்டில் வரக்கூடிய கார்கள். அதேமாதிரி maruti suzuki திரும்ப அவங்க ஜாம்பவான் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்தியா பொறுத்த வரைக்கும் எப்போதுமே மாருதி தான் டாப்பில் இருப்பாங்க, இப்போவும் அவங்க தான் டாப்பில் இருக்காங்க. பட் ரீசெண்ட் இயர்ஸாக எடுத்துக்கிட்டோன்னா மற்ற இந்திய நிறுவனங்கள் டாடா, mahindra லாம் வந்து தொடர்ந்து நல்லா புது புது கார்களை லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சிட்ருக்கு. இப்போ டாப் டென்னு இந்த லிஸ்ட்டில் நம்ம போனோம்னா ஆறு கார்கள் மாருதி கார்கள் தான் வந்து இருக்குது. இப்போ இதில் நம்ம டாப் ஃபைவ் பார்க்க போகிறோம். அந்த டாப் ஃபைவ்க்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா மூணு மாருதி கார்கள் வந்து இடம் பிடிச்சிருக்கு. ஒன் பை ஒன்னாக வந்து பார்ப்போம். இந்த லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல எர்டிகா கார் வந்துருக்கு. இந்த என்டையர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் கார்களை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. அந்த முதல் அஞ்சு இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட்டு, மேஜர் டிஃப்ரெண்ட்டெல்லாம் வரல. டூ வீலர்லாம் எடுத்துக்கிட்டோம்னா டிஃப்ரெண்ட் அதிகமாக இருக்கும். பட் கார்கள்லாம் அந்தளவுக்கு டிஃப்ரெண்ட் வந்து இல்லை. அதுலேயும் எர்டிகா பொறுத்த வரைக்கும் ஒரு செவன் சீட்டர் காரு, எம்பிவி ரகத்தில் வரக்கூடிய காரு. ரீசெண்ட் இயர்ஸாகவே கடந்த ஒரு ஒன்று ரெண்டு வருஷமாகவே எர்டிகாவுக்கும் நல்ல வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. ரீசன் என்ன அப்படின்னா ஒரு வெளியில் போகிறது, டூர் போகிறது, ஃபேமிலியாக போகிறது, அந்த ஃபேமிலி ட்ரிப்ஸு, ஃப்ரெண்ட்ஸு ட்ரிப்ஸு இதெல்லாம் வந்து அதிகமாகுது. அதனால தான் எர்டிகா வந்து இந்த லிஸ்ட்டில் தொடர்ந்து இடம் பிடிச்சிட்ருக்கு. அடுத்து பார்த்தோன்னா இந்த லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல வேகனார் கார் வந்து இருக்குது. இப்போ வேகனார் பற்றி சொல்லணும்னா டிசைன் வைஸ் வந்து ரொம்ப டாப்பில் இருக்கக்கூடிய ஒரு கார் கிடையாது. டிசைன் வந்து பாக்ஸி டைப்பில் வந்து இருக்கும், ரொம்ப டீசெண்டாக தான் இருக்கும். இன்னமும் சொல்லணும்னா வேகனாரோடைய டிசைன் நிறைய பேருக்கு பிடிக்காது. பட் வந்து நம்ம சஃபிஸ்டிகேட்டடாக நம்ம வசதியாக போகணும், கேபின் வந்து நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கணும், ஓரளவு பூட் ஸ்பேஸும் இருக்கணும், அந்த மாதிரி எதிர்பார்க்குறவங்களுக்கு வேகனார் வந்து பெட்டரான ஒரு ஆப்ஷன். அதுலேயும் வந்து ஒரு வயசானவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து நல்ல கம்ஃபர்டபுள் வேகனாரில் வந்து கிடைக்கும். ஒன்று புள்ளி தொண்ணூற்றி நாலு லட்சம் கார்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. அப்போ அஞ்சாவது இடம் நாலாவது இடம் ரெண்டுமே மாருதி தான். அஞ்சாவது இடத்துல ஒரு எம்பிவி ரக கார் இருக்குது, நாலாவது இடத்துல ஹேஷ்பேக் கார் வந்து இருக்குது. அடுத்து வந்து மூணாவது மூணாவதுல Tata Nexon கார் வந்துருக்கு. நெக்ஸான் பொறுத்த வரைக்கும் ஒரு காம்பாக்டான எஸ்யூவி செக்மெண்ட்டில் வரக்கூடிய காரு. நடுவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நெக்ஸானுக்கான வரவேற்பு கொஞ்சம் குறைஞ்சிது. அதுக்கப்புறம் ஃபெஸ்டிவல் டைம்லாம் வந்து ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ வந்து ப்ரைஸ் ட்ராப் ஆன பிறகு இப்போ திரும்ப நெக்ஸான் வந்து டாப்புக்கு வந்துட்டுருக்கு. ரெண்டு லட்சத்தி ஆயிரம் நெக்ஸான் கார்களை டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல கிரெட்டா கார் வந்துருக்கு. நெக்ஸான் வந்து காம்பாக்ட் எஸ்யூவி, கிரெட்டா அப்படிங்கிறது மிட் சைஸில் வரக்கூடிய எஸ்யூவி. சின்ன ஒரு நூல் இலையில தான் கிரெட்டா வந்து ரெண்டாவது இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. ரெண்டு லட்சத்தி ஆயிரம் சொச்சம் கார்களை தான் கிரெட்டாவும் வந்து விற்பனை ஆயிருக்கு. Hyundai பார்த்தீங்கன்னா கிரெட்டா வச்சு தான் வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இப்போ நம்ம பார்த்த நாலு கார்களுமே நாலு விதமான வெவ்வேறு செக்மெண்ட்டில் வரக்கூடிய கார்கள். முதல் இடத்துல டிசையர் கார் வந்திருக்கு. ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் கார்களை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து டிசையர் பொறுத்த வரைக்கும் செடான் டைப்பில் வரக்கூடிய கார். அப்போ அந்த டாப் ஃபைவ்க்குள்ளே எம்பிவி ரக காரும் இருக்குது, செடான் காரும் இருக்குது, ஹேஷ்பேக் காரும் இருக்குது, எஸ்யூவி ரக கார்களும் இருக்குது. இப்போ நம்ம வந்து டாப் ஃபைவ் கார்கள் வந்து பார்த்துட்டோம். ஓவராலாக டாப் டென் அப்படின்னு போனோம்னா ஆறு மாருதி கார்கள் வந்து இடம் பிடிச்சிருக்கு, ரெண்டு டாடா கார் வந்து இடம் பிடிச்சிருக்கு, ஒரு mahindra கார் ஸ்கார்பியோ வந்து இடம் பிடிச்சிருக்கு.
ஒரு Hyundai நிறுவன Creta car வந்து இடம் பிடிச்சிருக்கு. அப்போ வந்து டாப் டென்னுக்குள்ளே பார்த்தோம்னா ஒன்பது இடம் நம்ம இந்திய நிறுவன கார்கள் தான் வந்து இடம் பிடிச்சிருக்கு. ஒரே ஒரு இடம் மட்டும்தான் ஃபாரின் பிராண்டு Creta மட்டும் வந்து இடம் பிடிச்சிருக்கு. அப்போ நாளுக்கு நாள் வந்து இந்தியன் பிராண்ட்ஸ் நம்ம இந்தியாவில் அதிகமான கார்களை தொடர்ந்து வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி.